வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் சாம்பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கும், பார்க்கலாங்க. இப்போ வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டோம். துவரம்பருப்பு வேக வச்சுக்கிட்டோம். இது வந்து ரசத்துக்கு தண்ணி வடித்து வச்சுட்டு சுடு தண்ணி தனியாக வச்சு அப்புறம் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், 4 சுற்று சுற்றுனா போதும். நல்லா கடையக்கூடாது, ஒன்றா ரெண்டாக தான் கடைஞ்சிருக்கணுங்க. பருப்பு பருப்பாக தெரியணும், அந்தளவுக்கு கடைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 1.5 தக்காளி சேர்த்திக்கலாங்க. கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம். கத்திரிக்காய் ஒரு 5 கத்திரிக்காய் சேர்த்திக்கலாங்க. அப்புறம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் அது வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் சாம்பார் தூள் சும்மா ஒரு 1/4 ஸ்பூனோட ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாம்பார், அட்டகாசமாக இருக்கும். 2 நாளாக இருந்தாலும் கெடாதுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்திக்கிட்டோம். ஹாட் வாட்டர் ஊற்றிட்டோம். ஹாட் வாட்டர் தான் ஊற்றணுங்க, குளுந்தண்ணி ஊற்றக்கூடாது. பசு தண்ணி ஊற்றினோம்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சல்லுன்னு போயிடும் சாம்பார். அதனால் இந்த சாம்பார் வைக்க வரைக்கும் சுடு தண்ணியாக தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோங்க. நான் அப்போ தான் நல்லா இருக்குங்க. பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ வந்து புளி ஊற்றிக்கலாம். முக்கால் வேக்காடு வெந்தோடனே புளி ஊற்றுறங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசை சாதத்துக்கு அருமையாக இருக்குங்க. சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ புளி ஊற்றிக்கிட்டோம். இப்போ எடுத்து வச்சிட்டோங்க. இப்போ தாளிக்கிறோம். எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஊற்றணுங்க. அப்போ தான் நிறையா சாம்பார் இல்லைங்க, அதனால கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றலாம். கடலை எண்ணெய் தான் ஊற்றணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. எப்போவுமே நான் தாளிக்கிறதுக்கு அதை சேர்த்துவேன். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், வர மிளகா சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சாம்பார் இதே மெத்தடில் செய்வேங்க. எல்லா சாம்பாருமே இதே மெத்தடில் செய்வேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா, கருவேப்பிலை எல்லாமே வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாங்க. வெந்து எல்லாம் மறுபடி புளி எல்லாமே ஊற்றி வச்சுருக்குறோம். அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்குங்க இந்த சாம்பார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சுவை 6, இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் இந்த 3 சேனலையும் பாருங்கள். இந்த 3 சேனலில் இருக்கிற வீடியோஸும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த சாம்பார் கொதிச்சா போதுங்க. இப்போ எல்லாம் ஊற்றிட்டோம். நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி கூட மறுபடியும் ஊற்றிக்கலாங்க. ஹாட் வாட்டர் தான் ஊற்றணும். நான் பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ சாம்பார் தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். நல்லா ஒரு கொதி கொதிச்சதுன்னா போதும். மல்லித்தழை இருந்தால் சேர்த்து இறக்கிக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்லைங்க. நல்லா பார்த்திங்கன்னா ஒரு சில பொருள் இருந்தும் செய்வேன், இல்லாமல் செய்வேன். ஆனால் டேஸ்ட் சூப்பராக தான் இருக்குங்க.
கண்டிப்பாக போட்டே ஆகணுங்கிற பொருள் போடணும். இல்லைனாலும் பெருசாக தெரிஞ்சுக்காதுன்னா அது சேர்த்தாம கூட விடலாம். சம்டைம்ஸ் அந்த மாதிரி செய்வாங்க. மல்லித்தழை இருந்ததுன்னா போடுங்க. இப்போ வந்து மல்லித்தழை இருக்குது, கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன். சூப்பராக இருந்தது இந்த சாம்பார். எப்போவுமே என்னோடய சாம்பார் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக தான் இருக்குங்க. என்னோடய சமையலே கொஞ்சம் நல்லா தான் இருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்லேயும் சாம்பார் அப்படியே மணக்குங்க கம கமன்னு. அதாவது இந்த சாம்பார் பருப்பு கத்திரிக்காய் சாம்பார். இதே கத்திரிக்காய் முருங்கைக்காயை சேர்த்து செய்வாங்க. அது வேறு டேஸ்ட் வரும், இது வேறு டேஸ்ட் வரும். சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.